ஃப்ரெண்ட்ஸ், உடல் உறுப்புகளை வலுவாக்கும் கஞ்சி இந்த கஞ்சின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள்லாம் இதை சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்துட்டு வந்திருக்காங்க. கருங்குருவை அரிசி கஞ்சி இது. அது எப்படி செய்யலானோ அதோட நன்மைகள் என்னன்றதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பேக்கெட்லவே இப்போ கிடைக்கிது. லூஸில் வாங்கணுன்னாலும் அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வாங்கி இதை வந்து மிக்சியில் கொஞ்சம் குருணையாக ஆக்கிக்கணும். ஏன்னா அப்படியே நீங்கள் வச்சு வேக வைக்கிறது ரொம்ப ஊற வச்சு தான் செய்யணும், ரொம்ப டைம் ஆகும். ஆனால் இந்த மாதிரி மிக்சியில் ஒன்று ரெண்டாக குருணையாக ஆக்கிட்டு அப்புறமா ரொம்பவும் தூளாக்காமல் ஓரளவுக்கு அரிசியும் மாவுமாக இருக்கிற மாதிரி நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை நமக்கு தேவையான அளவு, ஒருத்தங்களுக்கு ஒரு 2 டம்ளர் அந்த மாதிரி தான் குடிக்க முடியும். அதுக்கு மேலே கஞ்சி அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. ஆனால் இது ரொம்ப சத்தானது, உடம்பை இரும்பாக்கும்னு சொல்லுவாங்க, வலிமையாக்கும், உடம்பு உள் உறுப்புகள்லாம் ஆரோக்கியமாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஆளுக்கு நம்ம அரை டம்ளர் எடுத்துக்கிட்டோன்னா அது ஒரு 5 மடங்கு தண்ணி. நம்ம வழக்கமாக வைக்கிற அரிசிக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக வைப்போம். ஆனால் இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சு குக்கரில் 2-3 விசில் விட்டு மற்ற அரிசியெல்லாம் நம்ம நிப்பாட்டிடுவோம். ஆனால் இது அப்படி கிடையாது. 5-6 விசில் வரலாம். அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு விசில் வந்தோடனே சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டு 5-6 விசில் வர வச்சு அப்புறமா எடுத்து இந்த கஞ்சியை நாம் குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியமாக நம்ம உடம்பை வச்சுருக்கோம். பல ஆரோக்கியம் தரக்கூடிய இட்லி தோசைக்கு பதில் நாம் இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வர்றப்ப அவங்க அடிக்கடி விளையாண்டு கை கால் வலிக்குதுன்ற மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் இருக்காது. ஏன்னா இது இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கும். குழந்தைங்க கால் வலி அந்த மாதிரிலாம் வராமல் ரொம்ப ஆரோக்கியமாக வளருவாங்க. எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடியது. உடம்புல என்ன ஒரு வியாதி இருந்தாலும் அத்தனை வியாதியையும் இது குணமாக்கும்னு சொல்லியிருக்காங்க. வாரத்தில் 2-3 நாள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கும்.